சென்னையின் மையப்பகுதியில் அமைந்துள்ள சுமார் 1000 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்தை வாங்க முன்னணி ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் மத்தியில் கடும் போட்டி நிலவுகிறது.
சென்னை ஹாடோ சாலையில் அமைந்துள்ள அலுவலகத்தை விற்பனை செய்ய ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் நிறுவனம் முடிவு செய்துள்ளது. nungambakkam மற்றும் எழும்பூருக்கு மையப்பகுதியில் அமைந்துள்ள அலுவலகத்தை வாங்க முன்னணி ரியல் எஸ்டேட் நிறுவனங்களான பாஷ்யம் மற்றும் அரிஹந்த் இடையே கடும் போட்டி நிலவுகிறது. ஹாடோ சாலையில் ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் நிறுவனத்தின் கிளை சுமார் 24 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இந்த அலுவலகத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் உள்ளிட்ட 16,000 பேரை DLF down town அமைந்துள்ள புதிய அலுவலகத்திற்கு இடமாற்றம் செய்ய ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் முடிவு செய்துள்ளது. 5.78 ஏக்கரில் அமைந்துள்ள இந்த அலுவலகத்தின் விலை சுமார் 1000 கோடி ரூபாயாக மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் ஒரு கிரவுண்ட், அதாவது 2400 சதுர அடி, கிட்டத்தட்ட 9 கோடி ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. குறிப்பிட்ட அந்த இடத்தை வாங்கும் நிறுவனம் தற்போது உள்ள கட்டடத்தை இடித்துவிட்டு சொகுசு அபார்ட்மெண்ட்டுகளை கட்டும் திட்டத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது. அப்பகுதியில் குடியிருப்புகளை கட்டி விற்பனை செய்யும் நிறுவனங்களுக்கு நல்ல லாபம் கிடைப்பதாக ரியல் எஸ்டேட் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.